இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மே மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. 1.5 கோடி விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்கள் மற்றும் அரசு திட்டங்கள் பற்றிய தகவல்கள் வழங்குவதற்கும் விவசாயிகளின் கருத்துக்கள் மற்றும் புதுமைகளை ஆவணப்படுத்துவதற்கும் இந்த இயக்கம் நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை அறிவியல் நிலையத்துடன் இணைந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 45 கிராம ஊராட்சிகளில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது என மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
பேர் கந்தசாமிங்க, பாச்சல் கிராமம், பிடாரிப்பட்டி. கேவிகேலேருந்து விதை கொடுத்தாங்க. 2 ஏக்கர் மாசூல் பண்ணியிருக்கிறோம். ஏக்கருக்கு வந்து 400 கிலோ மாதிரி விவசாயம் வர்றது எதிர்பார்க்குறோம். வேளாண்மையிலேருந்து பயிர் கொடுத்தாங்க. அதில் வந்து திட்டமெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நிறைய இதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என்னோடய பேர் குமரவேல், பாச்சல் கிராமம். என்கிட்ட ஒரு 10 ஏக்கர் இருக்குது. இங்கே விவசாய நிலத்தில் என்கிட்ட வந்து தென்னை மரம் போட்டிருக்கேன், பாக்கு போட்டிருக்கேன், மரவள்ளி போட்டிருக்கேன், அப்புறம் வாழை போட்டிருக்கேன். வாழையில் வந்துட்டு நிறைய பூச்சிகள் அடிபடுது. அதனால் வந்துட்டு கேவிகேலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சில அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிறகு நான் அடுத்த முறையிலிருந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டாவது, எனக்கு தென்னையில் வந்து வெள்ளைப்பூச்சி அதிகமாக அடிபடுது. அதனால் காண்டாமிருகம் வண்டு இதெல்லாம் நிறையா வருது. அதுக்கும் சொல்லியிருக்காங்க கேவிகேலேருந்து. ஸோ ஃபர்தராக வந்துட்டு அவங்களும் எனக்கும் அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன மருந்துகள்லாம் அடிக்கணும், எப்படி எப்படியெல்லாம் அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து central government scheme with state government ஸ்கீம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி ஃபாலோ பண்ணும் ஃபர்தராக நான் வந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
என் பேர் ராமன் பிச்சைமுத்து. நான் திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் முதுநிலை தொழில்நுட்ப அதிகாரியாக இருக்கேன். வாழை சம்பந்தமான தொழில்நுட்பங்களையும் வாழையில் என்னென்ன பூச்சி நோய்கள் தாக்குது, அதுக்குண்டான தடுப்பு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுபோக விவசாயிகள் பெரிய அளவில் பண்ணுறவங்களை எங்கள் அலுவலகத்துக்கு நேரில் தொடர்பு கொண்டு எங்கள் இயக்குனர் அவர்களையும் மற்றும் உள்ள வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகளை சந்திக்கணும்னு அவங்களுக்கு நான் தொடர்பு எண்களையும் கொடுத்து அவங்கள தொடர்பு பண்ண வச்சுருக்கேன். அதுபோக வேளாண் வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்னென்ன இருக்குது, மத்திய அரசு மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, மாநில அரசு மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்து இருக்குது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் நபார்டு எனப்படும் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி சார்பில் 272 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 106 திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவ்வங்கியின் நாமக்கல் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் திரு வே சுபாஷ் தெரிவித்துள்ளார். இந்த வங்கிக்கான புதிய அலுவலகம் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள பதிநகரில் கடந்த 30ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது.
நான் சுபாஷ், மாவட்ட வளர்ச்சி மேலாளராக நபார்டோட நாமக்கல் மாவட்டத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கேன். இப்போது நாமக்கல் மாவட்டத்துக்கு தனியாக ஒரு செப்பரேட் ஆஃபீஸர், கூடுதலாக செப்பரேட் ஆஃபீஸும் இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் பதிநகரில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்ட், அந்த ஃபண்டுக்கு கீழே நிறைய projects, roads, bridges, schools, veterinary hospitals, இது எல்லாமே நம்ம வந்து சாங்ஷன் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டிங் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ப்ரெசன்ட்லி நாமக்கல்ல 106 ப்ராஜெக்ட், 272 கோடி மதிப்பிலான ப்ராஜெக்ட்ஸு நம்ம சாங்ஷன் பண்ணி நடப்பில் இருக்கு.
நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஜல்சக்தி திட்டம் தொடர்பாக இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சக இயக்குநரும் இம்மாவட்டத்திற்கான மத்திய கண்காணிப்பு அலுவலருமான திரு KV Ajith, Chennai மத்திய நிலத்தடி நீர்வாரிய தொழில்நுட்ப அலுவலர் விஞ்ஞானி திரு கே பரமசிவம் ஆகியோர் நீர் மேலாண்மை முன்னேற்றம் குறித்த சுற்றுப்பயணம் செய்து கள ஆய்வுகளை மேற்கொண்டனர். அப்போது மல்லசமுத்திரம், திருச்செங்கோடு, கொல்லிமலை ஆகிய வட்டாரங்களில் பருவமழைக்கு முன்பாக எவ்வாறு நீர் மேலாண்மை பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளன என பல்வேறு கிராம பகுதிகளுக்கு சென்று அவர்கள் ஆய்வு செய்தனர். வட்டூர் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் செயல்படுத்தப்படும் அடர் மரக்கன்றுகள் நடவு பணிகளை அவர்கள் பார்வையிட்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் நடைபெற்ற வருவாய் கிராமங்களுக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக தீர்வுகளை வழங்கினர். இந்த வருவாய் தீர்வாயத்தில் உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதல், உட்பிரிவு உள்ள பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, மின்னணு குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பொதுமக்கள் வழங்கினர். இந்த வருவாய் தீர்வாயமானது மே மாதம் 28ஆம் தேதி வரை நடத்தப்பட்டது.